குழந்தை பிறந்துருச்சு, முதல் 6 மாசம் தாய்ப்பாலை மிஞ்சிய திரவியமே இல்லைங்க. முதல் 6 மாசம் எக்ஸ்க்ளூசிவ்லி பிரெஸ்ட் ஃபீடிங் தான். எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்னு நான் சொல்லும் போது தண்ணி கூட ஒரு குழந்தைக்கு நீங்க எக்ஸ்ட்ராவா கொடுக்கணும்னு தேவையில்லை. கம்ப்ளீட்டா தாய்ப்பால் மட்டும் கொடுத்தாலே போதும். அந்த தாய்ப்பால்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தை பிறந்து கொஞ்ச நேரங்கள்ல முதல் பால் சுரக்குது இல்லையா அம்மாவுக்கு, அந்த சீம்பால்னு சொல்லுவோம்ல, அது ஒரு குழந்தையோட ஊட்டச்சத்துக்கு ரொம்ப முக்கியம். சீம்பாலை தவறாம எடுத்து கரெக்டா சீக்கிரமா பால் ஊட்டுற சீம்பாலை கொடுக்கக்கூடிய குழந்தைங்க வந்து இம்யூனிட்டி சிஸ்டம் நல்ல எதிர்ப்பு சக்தியோட வளருவாங்க. ஸோ இந்த சீம்பால் ரொம்ப முக்கியம். பிறந்த உடனே சீம்பாலை பால் ஊட்டணும். அப்புறம் 6 மாசத்துக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுத்தா போதும். அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய எல்லா சத்தும் அந்த தாய்ப்பால்லே இருக்கு. ஈவன் தண்ணி கூட கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 6 மாசத்துக்கு அப்புறம் இந்த குழந்தையோட க்ரோத் ஆரம்பிக்குது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா க்ரோத் ஆகும் போது தாய்ப்பால்ல இருக்கக்கூடிய சத்து பத்தாது. ஸோ அதை அந்த பத்தாத ஷார்டேஜை நிரப்புறதுக்கு நம்ம காம்ப்ளிமெண்டரி ஃபுட் ஸ்டார்ட் பண்றோம். அதுதான் நிரப்பு உணவுகள்னு நம்ம சொல்லுவோம். இதுல இருக்கக்கூடிய பற்றாக்குறைய நம்ம காம்ப்ளிமெண்டரி ஃபுட்ஸ் கொடுத்து அந்த பற்றாக்குறையை நம்ம நிரப்புறோம். ஓகே, அப்ப அந்த 6 மாதத்துல வந்து ஒரு குழந்தையோட ஆற்றல், ஊட்டச்சத்தோட தேவை, இதெல்லாம் வந்து தாய்ப்பால்ல இருந்து கிடைக்கிறது பத்தாம இன்னும் கொஞ்சம் தேவை அதிகமாகுது. அதுக்காக தான் நிரப்பு உணவுகள் நம்ம ஆரம்பிக்கிறோம். நிரப்பு உணவுகள்னா என்ன அப்படின்னா, நம்ம பேசிக்கா இப்போ என்னென்ன கொடுக்கலாங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு இப்போ நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி லேக் ஆஃப் நாலேஜ் வந்து மால் நியூட்ரிஷனுக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கு. நம்மளுக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிறது கரெக்டா தெரியல. ஸோ அறிவை ஆயுதமாக்குவோம், அன்பு சிறாரின் ஆரோக்கியத்தை வெல்வோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 6 மாசத்துல இருந்து 1 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு நீங்க நிரப்பு உணவுகள் தொடங்கிட்டாலும் உங்க தாய்ப்பாலை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தாய்ப்பால் கொடுத்துட்டே இருக்கலாம். ஆனா தாய்ப்பால் பத்தாது. தாய்ப்பால் வந்து மேஜரா நீங்க நினைச்சுக்க கூடாது. சாப்பாடு, சாப்பாடு பிளஸ் தாய்ப்பால். ஓகேங்களா? இப்ப என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தானிய வகைகள், சார் சொன்ன மாதிரி சீரியல்ஸ் அண்ட் மில்லட்ஸ், தானிய வகைகள், அரிசி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த 6 வயசுல ஸ்டார்ட் பண்ணும்போது ரைஸ் கொடுக்கறது பெட்டர். ரைஸ் தான் ஈஸியா செரிமானம் ஆகும். நம்ம குழந்தைங்களோட செரிமான சக்தியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகும். எடுத்த உடனே ராகி, கம்பு அதெல்லாம் கொடுக்கும்போது அதுல இருக்க கோதுமை இது எல்லாத்துலயுமே ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து அதிகமா இருக்கும். அதை செரிமானம் பண்ற அளவுக்கு நம்ம குழந்தைங்களோட வயிறு அந்த லெவலுக்கு இன்னும் ஃபுல்லா டெவலப் ஆயிருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசியே ஸ்டார்ட் பண்ணலாம். இதை விட இன்னும் பெட்டர் சோர்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் குழந்தைங்களுக்கு தேவை. கார்போஹைட்ரேட்ஸ் இப்போ ஒரு பெரிய வில்லன் மாதிரி ஆயிடுச்சு. இல்ல, குழந்தைங்களுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் தேவை. அந்த கார்போஹைட்ரேட்ஸ் இந்த அரிசியிலேருந்து கிடைக்கும். ரவா கொடுக்கலாம். ரவையை வந்துட்டு சாதம் மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம், இல்ல கஞ்சி மாதிரி வச்சு கொடுக்கலாம். அது குழந்தைங்களுக்கு செரிமானத்துக்கும் ஈஸியா இருக்கும், தேவைப்படக்கூடிய கார்போஹைட்ரேட்ஸும் கிடைக்கும். இன்னொன்னு ஸ்டார்ச்சி வெஜிடபிள்ஸ், அதாவது மாவு சத்து உள்ள காய்கறிகள், அது ரொம்ப முக்கியம் இந்த வயசு குழந்தைங்களுக்கு. உதாரணத்துக்கு உருளைக்கிழங்கு நிறைய எடுத்துக்கலாம். அப்புறம் கொள்ளு, கொள்ளு ஈஸியா கிடைக்கும் இல்லையா? கொள்ளு சூப் வச்சு குடிக்கலாம், கொள்ளு சுண்டலா வேக வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி கொள்ளு எடுத்துக்கும் போது அதுலயும் கால்சியம் அதிகமா இருக்கு. அப்புறம் நம்ம இப்ப பார்த்த மாதிரி சோயாபீன் நல்லா வேக வச்சு சாப்பிடுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கீரை வகைகள்ல பூச்சி நிறைய இருந்துச்சுன்னா குழந்தைக்கு வயிற்றுப்போக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது பழங்கள். பழங்கள் வந்து தேடி தேடி மாதுளம்பழம் இப்போ வந்து ஒரு பெரிய ஹைப்பா இருக்கு. அதை விட ஈஸியா, அதை விட அதிகமா சத்து இருக்கக்கூடியது நம்ம ஊர் பழங்கள்ல நிறைய இருக்கு. இப்ப என்ன மாசம்? ஆடி மாசம். இப்ப என்ன சீசன்? பேரிக்காய். பேரிக்காய கை குழந்தையா இருந்தா, பல்லு இல்லாத குழந்தையா இருந்தா வேக வச்சு மசிச்சு கொடுக்கலாம். ஆப்பிளுக்கு ஈக்குவலான சத்து அதுல இருக்கு. அதுக்கப்புறம் நாவப்பழம், கிரான்பெரி, ஸ்ட்ராபெரிஸ், ப்ளூபெரிஸ்னு சொல்லிட்டு பெரிஸ் வந்துட்டு பயங்கரமா ஹைப் ஆகுது. ஆனா அதை விட அதிக சத்து வந்து நம்மளோட நாவப்பழத்துல இருக்கு. ஒரு ஊர்னா 4 நாவப்பழ மரம் இருக்கும். சும்மா கீழே கொட்டி தர ஃபுல்லா கொட்டையா கிடக்கும். ஆனா அதை நம்ம யாரும் சீண்ட மாட்டோம். தேவைப்படக்கூடிய வைட்டமின்ஸ் வந்துட்டு அந்த நாவப்பழத்துல இருக்கு. இந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லேயே, பழங்கள் காய்கறிகள்லயே உங்க குழந்தைக்கு தேவைப்படுற ஊட்டச்சத்து கிடைக்குது. நம்ம வந்து நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறத விட்டுட்டு நம்ம எங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கோம். நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறதையே ஹெல்த்தியா ஆக்கி குழந்தைக்கு கொடுத்து நம்ம குழந்தைய ஹெல்த்தியா வெயிட் கெயின் பண்ண வைக்கணும். அது அந்த வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னு மேம், கலெக்டர் மேம் சொல்லிட்டாங்க, டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் பிஸ்கெட்டா கரைச்சி என் குழந்தைக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு பண்ணிடாதீங்க. ஏன்னா அது ரொம்ப அதிகமா அந்த பிரச்சனை இருக்கு. எல்லாரும் பிஸ்கெட்ஸு அப்புறம் இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்து குழந்தை நல்லா கொலு கொலுன்னு இருந்தா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அது பெரிய தப்பு. மைதா சேர்ந்த பொருட்களை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்றது நல்லது.
மேடம், உங்க அங்கன்வாடியில கொடுக்குற பிஸ்கெட்ல மைதா கிடையாது. அங்கன்வாடியில சத்து குறைபாடு இருக்க குழந்தைக்கு நாங்க பிஸ்கெட் கொடுக்குறோம். அந்த பிஸ்கெட்டை ஒரு ஓரமா வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம்?
கடையில வாங்கி கொடுக்குறது.
பிரிட்டானியா, டார்க் மேஜிக், ஃபேண்டசி அப்படின்னுட்டு கிரீம் பிஸ்கெட்டும் அந்த மாதிரி விலை உயர்ந்த பிஸ்கெட்டை வந்து நல்லதுன்னு நினைச்சு வாங்கி கொடுக்குறோம். தயவுசெய்து அங்கன்வாடியில கொடுக்குற பிஸ்கெட்ஸை வீணாக்காத பயன்படுத்துங்க. உங்களுக்கு.